யார் ரமலான் மாதத்தை அடைந்து அவனோடு அது தங்கியிருந்து அவனை விட்டும் கடந்து செல்கிறது, ஆனால் அவனது பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவன் நாசமாகட்டும், அவனுடைய மூக்கு உடைந்து போகட்டும், அவன் மண்ணை கவட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே எமது மனசாட்சியை தொட்டு நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, இன்று பதினெட்டு நாட்களை நாம் கடந்து விட்டோம், இதுவரைக்கும் எம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதா?
அல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அல் குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒருமுறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையை பார்க்கிறார்கள். அவர்கள் எப்படி தொழுவார்கள் என்றால், அவர்களுடைய கால் பாதங்கள் எல்லாம் வீங்கி வந்துவிடும். யதஃபத்தர கதமா, அவர்களுடைய பாதங்கள் எல்லாம் அப்படியே பலகீனப்பட்டுவிடும், விழுவதற்கு செல்வார்கள். அப்படியான ஒரு நிலைமையிலே தொழுகை அவர்கள் தொடர்வார்கள். அப்பொழுது ஒருமுறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டனவே, எதற்காக நீங்கள் இப்படி பாடுபடுகிறீர்கள், ஏன் நீங்கள் இவ்வளவு சிரமப்படுகிறீர்கள்? அப்போது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷகூரா, நான் ஒரு நன்றியுள்ள அடியானாக இருப்பதை நான் விரும்ப வேண்டாமா என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தெரிவிக்கிறார். பாருங்கள், இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையிலே சில விடயங்களை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்று, அவர்களுக்கு அந்த கடமை எடுபட்ட பிறகும் அவர்கள் அந்த வணக்கம் விஷயத்திலே ஈடுபாடு காட்டியிருக்கிறார்கள். அதிலும் மிக தீவிரமாக அதனை கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், நான் இதனை ஏன் தொழுகிறேன் தெரியுமா? அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. என்ன ஒரு சிந்தனை என்று நாம் பார்க்க வேண்டும், என்ன ஒரு அழகான சிந்தனை என்று நாம் பார்க்க வேண்டும். இன்று எம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்றால், ஒருவேளை இந்த ஜுமாவை கேட்டுவிட்டு இன்னும் லேசா போய்விடும். அது ஆரம்பத்திலே தான் கடமை, இப்பொழுது இல்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இது கடமையாக இருக்கவில்லை. ஆனால் அவர்கள் சொன்ன பதில், நான் நன்றியுள்ள ஒரு அடியானாக இருப்பதை விரும்ப வேண்டாமா? எனவே இந்த இரவு தொழுகைகளிலே ஈடுபடுவது இருக்கிறது, இது அல்லாஹுக்கு அவன் செய்த அருள்களுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வடிவமாகும். அதிலே நாம் எந்த அளவு நின்று பாடுபடுகிறோமோ அதனை அனுபவித்து ரசித்து ருசித்து அந்த அமலை செய்ய வேண்டும். கொஞ்சம் நீட்டினால் அங்கே கரகோஷமிடக்கூடிய அளவிலே நம்முடைய நிலைப்பாடு இருக்கக்கூடாது. அல்லாஹுக்காக செய்யக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகளை நாம விரும்பி செய்வோமாக இருந்தால் அது எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அதை அழகாக எம்மால் கடைபிடித்து செல்ல முடியும். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வீங்குகிற அளவு சென்றாலும் அவர்களுடைய நோக்கமும் காரணமும் எதுவாக இருந்தது? நான் இறைவனுக்கு நன்றிப்பட்ட ஒரு அடியானாக இருக்க வேண்டும்.
அதை விட சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கவனம் செலுத்தி இருக்கிறார். அதே போன்று அருமை சஹாபாக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஏனைய காலங்களிலே சாதாரணமாக விட்டுவிட்டாலும் ரமலானுடைய காலம் வருகிற போது அதிலே அவர்கள் ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். கட்டளையாக சொல்லவில்லை என்றாலும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த ரமலானுடைய கால பகுதியிலே இந்த இரவு வணக்கங்களை நாம் சரியாக செய்து வருகிற போது ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் யார் இந்த இரவு வணக்கங்களிலே ஈடுபடுகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூண்டி இருக்கிறார்கள். அதிலும் நாம் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கடைசி பத்து, இந்த பத்து நாட்களை பொறுத்தவரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ர் என்ற அந்த ஒரு இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கங்கணம் கட்டி இந்த வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்திலே எப்படி நடந்து கொள்வார்கள் என்றால், இறுதி பத்து நுழைந்து விட்டதென்றால் அவர்கள் தனது கைலியை, தனது சாரத்தை இறுக கட்டிக் கொள்வார்கள். முழுக்க முழுக்க அமல் இபாதத்துகளிலே ஈடுபடுவதற்காக இரவு நேரங்களை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள். தூங்கி அந்த நேரங்களை வீணாக்க மாட்டார்கள். அதே போன்று தன்னுடைய குடும்பத்தையும் பெண்களையும் அவர்கள் எழுப்பிவிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கடைசி பத்தின் செயற்பாடுகள் எப்படி இருந்தது என்பதனை ஹதீஸ்களிலே நாம் காண முடிகிறது. எனவே இந்த ஒவ்வொரு விடயத்தையும் எமது சிந்தனையிலே நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். கடைசி பத்திலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பெரும் ஒரு பாக்கியம் லைலத்துல் கத்ருடைய இரவு. அதற்கென்று விசேடமான பல நன்மைகள் இருக்கிறது. அதிலும் விசேடமாக அந்த ஒரு இரவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன், யார் அந்த ஒரு இரவிலே ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்கி அந்த இரவை அவர் அடைந்து விடுவாராக இருந்தால் அந்த ஒரு இரவின் காரணமாக அவரது முன் சென்ற பாவங்கள் எல்லாம் துடைக்கப்படும் என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நாம் அறிந்த இன்னும் ஒரு செய்தியையும் நான் இந்த இடத்திலே இறுதியாக நினைவுபடுத்துகிறேன். ஒவ்வொரு முறையும் ரமலான் வருகிற போது ரமலான் வருகிற போது அது ஒரு எதிர்பார்ப்போடு எம்மிடம் வருகிறது. அது என்னவென்றால், இந்த ரமலான் எம்மிடம் வந்து இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் இருந்துவிட்டு செல்கிறதா? அந்த ரமலானுடைய நோக்கம் என்னவென்றால், அது ஏன் வருகிறது என்றால், எங்களது பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் ரமலான் மாதத்தை அடைந்து அவனோடு அது தங்கியிருந்து அவனை விட்டும் கடந்து செல்கிறது, ஆனால் அவனது பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவன் நாசமாகட்டும், அவனுடைய மூக்கு உடைந்து போகட்டும், அவன் மண்ணை கவட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே எமது மனசாட்சியை தொட்டு நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, இன்று பதினெட்டு நாட்களை நாம் கடந்து விட்டோம், இதுவரைக்கும் எம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதா?
எம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நாம் என்ன செய்தோம் என்பதனை நானும் நீங்களும் சிந்தித்துணர கடமைப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை இதுவரைக்கும் பொடுபோக்காக இந்த நாட்களை நாம் கழித்திருப்போமாக இருந்தால் அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும். மீதி இருக்கக்கூடிய பதினோரு பனிரெண்டு நாட்களையாவது சரியாக பயன்படுத்தி எம்முடைய பாவங்கள் எல்லாம் எம்மை விட்டும் துடைக்கப்பட வேண்டும். இந்த ரமலான் எம்மை விட்டும் கழிந்து செல்கிற போது நாங்கள் பாவங்களில் இருந்து துப்புரவுப்பட்டவர்களாக ஆகக்கூடிய அளவிலே அந்த அளவு நாம் எம்முடைய அமல் இபாதத்துகள் விஷயத்திலே கூடிய கவனம் செலுத்த வேண்டும். விழுந்து விழுந்து ஈடுபட வேண்டும். எமக்கே ஒரு உணர்வு ஏற்பட வேண்டும், அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்திருப்பான், இந்த அளவு நான் பாடுபட்டிருக்கிறேன், அல்லாஹ் என்னை மன்னித்திருப்பான் என்ற ஒரு நிலைப்பாடு, என்ற ஒரு மனநிலை அந்த பெருநாளை நாம் அடைகிற போது எம் ஒவ்வொருவருக்கும் காணப்பட வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த இடத்திலே எமக்கு உருவாகக்கூடிய இந்த ஈமானிய உணர்வை இனி வரக்கூடிய நாட்களிலே செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை எம் ஒவ்வொருவருக்கும்.